மனிதருள் புனிதர் அந்தியோக்கியாவின் புனித மரியா. இருநூத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு துருக்கியில் உள்ள ஸ்பார்டா என்ற இடத்தில் பிறந்தார். மார்கரெட் பதினான்கு புனித உதவியாளர்களில் ஒருவர். மேலும் ஜோன் ஆப் கர்க் உடன் பேசியதாக கூறப்படும் புனிதர்களில் ஒருவர். ரபனஸ் நூறரசின் ஒன்பதாம் நூற்றாண்டு தியாகத்தின்படி அவர் பிசிடியாவில் அண்டியோக்கில் முன்னூற்றி நாலில் டயோக்லேடியானிக் துன்புறுத்தலின் போது அவதிப்பட்டார். அவள் ஏடிசியஸ் என்ற பேகன் பாதிரியாரின் மகள். அவள் பிறந்த உடனேயே அவளது தாயார் இறந்துவிட்டதால் மார்கரெட் அந்தியோக்கியாவில் இருந்து ஐந்து அல்லது ஆறு லீக்குகள் பதினைந்து முதல் பதினெட்டு மைல்கள் இருபத்தி நாலு முதல் இருபத்தி ஒன்பது கிலோமீட்டர் ஒரு கிறிஸ்துவ பெண்களால் பாலூட்டப்பட்டார். கிறிஸ்துவ மதத்தை தழுவி தனது கன்னித்தன்மையை கடவுளுக்கு அர்ப்பணித்ததால் மார்கரெட் தன் தந்தையால் மறுக்கப்பட்டு அவளுடைய செவிலியாரில் தத்தெடுக்கப்பட்டு தன் வளர்ப்பு தாயுடன் ஆடுகளை மேய்த்து கொண்டு நாட்டில் வாழ்ந்தாள். மூன்று நான்கு கிழக்கின் ரோமன் மறை மாவட்டத்தின் ஆளுநரான ஒலிபிரியஸ் அவளை திருமணம் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொண்டார். ஆனால் அவள் கிறிஸ்துவத்தை கைவிட வேண்டும் என்ற கோரிக்கையுடன் அவள் மறுத்தவுடன் அவள் கொடூரமாக சித்திரவதை செய்யப்பட்டாள். அந்த சமயத்தில் பல்வேறு அதிசய சம்பவங்கள் நடந்ததாக கூறப்படுகிறது. இவற்றில் ஒன்று சாத்தானால் ஒரு டிராகனின் வடிவத்தில் விழுங்கப்பட்டது. அதிலிருந்து சிலுவையை எடுத்து சென்றபோது அவள் உயிருடன் தப்பினாள். இறுதியில் அவள் தலை துண்டிக்கப்பட்டாள். கிரேக்க மெரினா பிசிடியாவில் உள்ள அந்தியோக்கியாவில் இருந்து வந்தது. கிழக்கிலிருந்து அவரது வழிபாடு இங்கிலாந்து, பிரான்ஸ் மற்றும் ஜெர்மனியை நோக்கி பதினொன்றாம் நூற்றாண்டில் சிலுவை போர்களின் மீது பரவியது. ஆயிரத்தி இரநூத்தி இருபத்தி ரெண்டில் ஆகஸ்ட் போர்ட்டு கவுன்சில் அவளை விருந்து நாட்களின் பட்டியலில் சேர்த்தது. அதனால் அவளுடைய வழிபாட்டு முறை பெரும் புகழ் பெற்றது. கதையின் பல பதிப்புகள் பதிமூன்றாம் நூற்றாண்டின் இங்கிலாந்தில் ஆங்கிலோ நார்மனில் ஆங்கிலம் மற்றும் லத்தீன் எட்டு மற்றும் இருநூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட தேவாலயங்கள் இங்கிலாந்தில் அவளுக்கு அர்ப்பணிக்கப்பட்டுள்ளன. மிகவும் பிரபலமாக செயின்ட் மார்கரெட்ஸ் வெஸ்ட்மின்ஸ்டர், லண்டனில் உள்ள பிரிட்டிஷ் சபையின் பாரிஷ் சர்ச், யுனைடெட் ஸ்டேட்டில் உள்ள பிரிட்ஜ்போர்ட், கனெக்டில் உள்ள செயின்ட் மார்கரெட் ஆலயமும் உள்ளது. அவர் கத்தோலிக்க திருச்சபையால் ஒரு புனிதராக அங்கீகரிக்கப்பட்டார். ஜூலை இருபதுக்கான ரோமன் தியாகிகளில் அவர் பட்டியலிடப்பட்டார். பனிரெண்டாம் நூற்றாண்டு முதல் இருபதாம் நூற்றாண்டு வரை ரோமன் சடங்கு எங்கெல்லாம் கொண்டாடப்படுகிறதோ அங்கெல்லாம் நினைவு கூறப்பட வேண்டிய புனிதர்களில் அவரும் சேர்க்கப்பட்டார். கர்ப்பிணி பெண்கள், செவிலியர்கள், விவசாயிகள், வெளிநாட்டவர்கள், பொய்யா குற்றம் சாட்டப்பட்டவர்கள், சிறுநீரக நோய் பாதுகாவலர் அந்தியோக்கியாவின் புனித மரியா, எங்களுக்காக ஜெபியுங்கள்.